ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் ஐம்பது பார்க்க போகிறோம். சயின்ஸ்லேருந்து கொஷின்ஸ், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கீழ்கண்ட எந்த ஒன்று வெப்பத்தை தாங்கும் புரதம்? கீழ்கண்ட எந்த ஒன்று வெப்பத்தை தாங்கும் புரதம்? ஆன்சர் பாருங்க, கால்மோடுலின் அப்படிங்கிறது தான் வெப்பத்தை தாங்குகிற புரதமாக இருக்குது. உறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? உறுப்பு பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? ஆன்சர் லமார்க் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்கார். ஓகேங்களா, லமார்க் அப்படிங்கிறவர் தான் இந்த விதியை சொல்லியிருக்கார். சூழல் உள்பாதுகாப்பு எதன் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது? சூழல் உள்பாதுகாப்பு எதன் மூலம் மேற்கொள்ளப்படுது அப்படின்னா தேசிய பூங்காக்கள், வன உயிரின சரணாலயங்கள், உயிர்கோள பாதுகாப்பகங்கள். ஓகேங்களா, ஸோ இதன் மூலமாக தான் கொண்டாடப்படுது. அப்போ அனைத்தும் சரி. சூழலியல் என்ற பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? சூழலியல் என்ற பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்னா ரைடர் அப்படிங்கிறவர் தான். ரைடர் அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல அறிமுகப்படுத்துகிறார். முதிர்ந்த விந்தணுக்கள் எங்கு சேமிக்கப்படுகின்றன? முதிர்ந்த விந்தணுக்கள் எங்கு சேமிக்கப்படுகிறது அப்படின்னா விந்தக நுண்குழல்ல சேமிக்கப்படுது. விந்தக நுண்குழல்கள் நுண்குழல்ல. பின் வருவனவற்றுள் எது மூளையின் செயல்பாட்டை குறைக்கின்றது? பின் வருவனவற்றுள் எது மூளையின் செயல்பாட்டை குறைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்பிட்ரேட்டுக்கள். ஓகேங்களா, பார்பிட்ரேட்டுக்கள் அப்படிங்கிறது தான் குறைக்குது. வெவ்வேறு பகுதிகளுக்கு புற்றுநோய் செல்கள் பரவுதல் டேஷ் என அழைக்கப்படுகிறது. வெவ்வேறு பகுதிகளுக்கு புற்றுநோய் செல்கள் பரவுதல் அப்படிங்கிறது எவ்வாறு அழைக்கப்படுது? வேற்றிட பரவல் அப்படின்னு அழைக்கப்படுது. வேற்றிட பரவல் அப்படின்னு அழைக்கப்படுது. C H three C O C H த்ரீயின் I U P A C பெயரை தேர்ந்தெடுங்கிறாங்க. C H three C O C H three இதோட ஐயூபிஏசியோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோப்பனோன். ஓகேங்களா, ப்ரோப்பனோன். தவறாக பொருந்தி உள்ள இணையை தேர்ந்தெடுங்கிறாங்க. அதோட பிஹெச் மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சோட பிஹெச் மதிப்பு என்ன அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சுங்கிறாங்க. சமையல் சோடாவுக்கு ஏழு புள்ளி நாலு தப்பு. தூய பால் அஞ்சுங்கிறாங்க. மனிதனின் உமிழ்நீர் ஆறு புள்ளி எட்டு. ஓகேங்களா, ஸோ மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்குது. தவறாக பொருந்தி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் பி தான். பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். குளிர்ந்த நீரில் கரைவதை விட சர்க்கரை சுடுநீரில் அதிக அளவு கரையுது. வெப் வெப்பநிலை அதிகரிக்கும் போது நீர்ம கரைப்பானில் திண்ம பொருளின் கரைதிறன் அதிகரிக்குதுங்கிறாங்க. இதில் எது சரி? ரெண்டு கூற்றுமே சரிதான். அறிவியல் சோசலித்தனை உருவாக்கியவர் யார்? அறிவியல் சோசலிசத்தனை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ். Karl Marx. கீழ்கண்டவற்றுள் மனித ரத்தத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கொண்டது எது? கீழ்கண்டவற்றுள் மனித ரத்தத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கொண்டது எதுன்னா இரத்த பிளாஸ்மா.
இயோசினோஃபில்கள் பற்றி பின்வரும் கூற்றுகளில் சரியானதை கண்டறி. இயோசினோஃபில்கள், ஓகேங்களா, இது புளோபெட் குட்கர் கொண்டது. லியூகோசைட்களில் நாற்பது பர்சன்டேஜ் இதனால் ஆனது. பேகோசைட்டிக் தன்மை கொண்டவை மற்றும் பாக்டீரியாக்களை முழுமையாக விழுங்கக்கூடியவைங்கிறாங்க. ஆன்சர் என்ன? மேலே இருக்கிறது மட்டும்தான் சரி. ஓகேங்களா? பின் வருவனவற்றில் ஸ்னாப்டிக் முடிச்சு எது? பின் வருவனவற்றில் ஸ்னாப்டிக் முடிச்சு அப்படின்னு சொல்லப்படுறது ஆக்சான். தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தி குறைபாட்டினால் தோன்றும் நோய் என்ன? தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தி குறைபாட்டினால் தோன்றும் நோய் ஹைப்பர் தைராய்டிசம். Hyper thyroidism. எத்தனாலை ஆக்சிஜனேற்றத்திற்கு உட்படுத்தும் போது என்ன மாற்றம் நிகழ்கிறது? எத்தனாலை ஆக்சிஜனேற்றத்திற்கு உட்படுத்தும் போது என்ன மாற்றம் நிகழ்கிறதுனா எத்தனாயிக் அமிலம் உருவாகுது. எத்தனாயிக் அமிலம் உருவாகுது. கீழ்கண்ட எந்த புரதம் பால்போரிக் அமிலத்தை இணைப்பு தொகுதியாக கொண்டுள்ளது? கேசின் அப்படிங்கிறது தான். அலிசரினை அலுமினியத்துடன் சேர்க்கும் பொழுது கீழ்கண்ட எந்த நிறம் உருவாகிறது? இளஞ்சிவப்பு நிறம் உருவாகும். டாலன்ஸ் காரணி என்பது என்ன? டாலன்ஸ் காரணி அப்படிங்கிறது அமோனியா கலந்த சில்வர் நைட்ரேட் கரைசல். அமோனியா கலந்த சில்வர் நைட்ரேட் கரைசல். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை கவனிக்கணுங்கிறாங்க. ஸோ காய்களையோ பழங்களையோ வெட்டி சிறிது நேரம் காற்றில் வைக்கும்போது பழுப்பு நிறமாக மாறுது. ஏன்னா அதில் உள்ள ஃபினாலிக் சேர்மம் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து பழுப்பு நிறத்தை தோன்று தோற்றுவிக்குது. மெலனின் என்ற நிறமி காய்கறி மற்றும் பழங்களில் பழுப்பு நிறம் தோன்றுவதற்கு காரணமாக இருக்குங்கிறாங்க. மேற்கண்டவற்றில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூற்றுமே சரிதான். ரெண்டு கூற்றுமே சரிதான். கிளிசராலா கிளிசராலின் பயன்பாட்டை தேர்ந்தெடு. கிளிசரல் இருக்குல்ல, அதோட பயன்பாடு அப்படின்னா தரம் வாய்ந்த சோப்புகள் தயாரிக்க பயன்படுது, இனிப்பு சுவை ஊட்டியாக பயன்படுது, நைட்ரோகிளிசரின் தயாரிக்க பயன்படுது. அப்போ அனைத்தும் சரி. ஒடுக்கும் சர்க்கரையை தேர்ந்தெடு. கீழே கொடுத்துருக்கிறதுல ஒடுக்கும் சர்க்கரை அப்படின்னா உங்களுக்கு குளுக்கோஸ் வரும். அடுத்தது பொறுத்துக. ஆன்டிபாடிகள் அப்படின்னா காமா குளோபுலின், ஓகேங்களா. இரத்த புரதம் ஆல்புமின். கணையத்திட்டுகளில் உள்ள பீட்டா செல்கள், கணையத்திட்டுகளில் உள்ள பீட்டா செல்கள்னா புரத இன்சுலின். சுருங்கி விரியும் தன்மை உள்ள புரதம்னா ஆக்டின். கார்பனின் எந்த சேர்மம் இயற்கையில் தூய பொருளாக கிடைக்கின்றது என்பதை தேர்ந்தெடு. ஆன்சர் என்ன? வைரம் மற்றும் கிராஃபைட் தான். உணவுப் பொருள் செரித்தல் என்பது எதற்கு எடுத்துக்காட்டு? உணவுப் பொருள் செரித்தல் என்பது எதற்கு எடுத்துக்காட்டுனா பொதுவான எரிதல் வினைக்கு. பொதுவான எரிதல் வினைக்கு எடுத்துக்காட்டு. கார்பனின் எந்த சேர்மம் செயற்கை பட்டு தயாரிக்க பயன்படுது? C S two. மார்பிளின் முக்கிய பகுதி பொருள்களை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் என்ன? Calcium carbonate.
ராஃபினோஸை நீரார் பகுத்தால் கிடைக்கும் விளைபொருள் யாவை? Glucose, fructose, galactose. தவறாக பொருந்தியுள்ள இணை பெக்டின் கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீனா கரோட்டின், ப்ளோ புரோலோமின், கிளையாடின். ஸோ அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. கிளைசில் அலைனைன் ப்ரோஜெஸ்டிரான்ங்கிறது தப்பாக இருக்குது. ஓகேங்களா, தான் தவறான இணை. கீழ்கண்ட எந்த ஹைட்ரோ கார்பன் ஐசோமெரிசத்தை அல்லது மாற்றிய பண்பை கொண்டுள்ளது? பியூட்டேன். ஓகேங்களா, பியூட்டேன் தான் அப்படி இருக்குது. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.